மரணத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான். வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கு ஏது இடம் என்று நம்ம நிறைய வசனங்களை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த ஒரு புண்ணியத்தை செய்தால் மரணத்தையே வென்று விடலாமாம். அப்படி என்ன புண்ணியம் தெரிந்து கொள்வோமா? ஒரு ஊரில் புகழ்பெற்ற ஒரு ஜோதிடர் ஒருவர் இருக்கிறாரு. ஒரு நாள் மாலை வேளையில் பக்கத்து ஊரை சேர்ந்த ஏழை விவசாயி ஒருவர் தன்னோட ஜாதகத்தை பார்க்க அவர்கிட்ட வராரு. ஜோதிடர்கிட்ட தன்னுடைய ஜாதகத்தை கொடுக்கிறாரு. ஜோதிடரும் அந்த ஏழையின் ஜாதகத்தை கணித்து பார்க்க ஆரம்பித்தார். அதில் கிடைத்த தகவல் அவருக்கு அதிர்ச்சியை தந்தது. அன்றைய தினம் இரவு எட்டு மணிக்கு அந்த ஏழைக்கு மரணம் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய கண்டம் இருப்பதை கண்டுபிடித்தார். அந்த மணிக்கு இன்னும் சில மணி நேரங்கள் மட்டுமே இருந்தன. அது பற்றி அந்த ஏழை கிட்ட சொல்ல வேண்டாம் என்று அந்த ஜோதிடர் நினைத்தார். ஐயா, இன்னைக்கு எனக்கு முக்கியமான வேலை ஒண்ணு இருக்கு. இப்பத்தான் அது ஞாபகம் வந்துச்சு. நீங்க வேணும்னா ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நான் சரியா கணிச்சு வைக்கிறேன். நாளைக்கு காலையில மறுபடியும் வாங்க அப்படின்னு சொல்றாரு. ஜாதகம் பார்க்க வந்த ஏழை விவசாயிக்கு குழப்பம் வந்தது. ஜோதிடர் மறுநாள் வர சொன்னதால சரி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேறினார். விவசாயி அங்கிருந்து வெளியேறியதும் ஜோதிடரின் மனைவி அடுப்படியில இருந்து வெளியே வந்தாங்க. நீங்க சொன்னதை கேட்டுட்டு தான் இருந்தேன். ஜோதிடம் பார்க்க வந்தவரை நாளைக்கு வாங்கன்னு ஏன் திருப்பி அனுப்பி வச்சீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ வந்துட்டு போறாரே, இவரோட ஆயுள் இன்னைக்கு இரவோட முடிய போகுது. அவர் ஜாதகத்துல பெரிய கண்டம் இருக்கு. அத அவர்கிட்ட அப்படியே சொல்ல எனக்கு தைரியம் வரல. அதனாலதான் நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன். அவர் உசுரோட இருந்தா தானே நாளைக்கு வர முடியும். அந்த பகவான் அவரை என்ன பண்ண போறாரோ அப்படின்னு மனைவி கிட்ட சொல்றாரு அந்த ஜோதிடர். இதற்கிடையில் ஜோதிடரின் வீட்டிலிருந்து புறப்பட்டு போன விவசாயி காட்டு வழியா தன்னோட ஊருக்கு நடந்து போயிட்டு இருக்கிறாரு. திடீர்னு எங்கிருந்தோ வந்த மேக கூட்டங்கள் மழை பெய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கின. அடுத்த ஒரு சில நிமிடங்களில் தூறல் மழை ஆரம்பித்தது. அந்த விவசாயி வீட்டுக்கு போக வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனால் பலத்த மழை பிடித்து கொண்டது. சுற்றுமுற்றும் பார்த்தார். அவர் நின்னுட்டு இருந்த இடத்துல இருந்து சற்று தொலைவுல பாலடைந்த சிவன் கோவில் ஒன்று அவரோட கண் பார்வைக்கு தென்பட்டது. உடனே அங்க ஓடி போய் கோயில் முன்பிருந்த மண்டபத்துல மழைக்காக ஒதுங்கி நிக்கிறாரு. அந்த மண்டபத்தில் நின்றபடியே அந்த சிவன் கோயிலை உற்று பார்க்கிறாரு. கோயிலின் பெரும்பாலான பகுதிகள் சேதமடைந்து கவனிப்பார் யாருமின்றி கிடந்தது. அந்த காட்சியை பார்த்த அவர் மனதுக்குள் பெரிய வருத்தம். ஒரு காலத்தில் இந்த கோயிலில் தினமும் வழிபாடுகள் நடந்து இருக்குமே, திருவிழாக்களை எல்லாம் கோலாகலமாக கொண்டாடி இருப்பார்களே, அப்படிப்பட்ட கோயில் ஆலமரமும் அரச மரமும் முளைத்து இப்படி பாலடைந்து போய் கிடக்கின்றதே என்று மனசுக்குள்ள நினைத்து வருந்துகிறார்.
எனக்கு நிறைய பணம் கிடைத்தால் இந்த கோயிலை புதுப்பிக்கும் வேலையைத்தான் முதலில் செய்வேன் என்று நினைத்துக் கொண்டார். மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்ததால் அந்த பாழடைந்த மண்டபத்தின் ஒரு ஓரமாக தூணில் சாய்ந்து உட்கார்ந்தார். நடந்து வந்த களைப்பின் காரணமாக லேசாக அப்படியே கண்ணயர்ந்தார். அவரது கனவில் அந்த கோயிலே வந்தது. அந்த கனவில் அவர் எண்ணப்படியே அந்த கோயிலின் ராஜகோபுரம், மற்ற கோபுரங்கள், உட்பிரகாரங்கள், மண்டபங்கள் அனைத்தையுமே புதுப்பிக்கிறாரு. கும்பாபிஷேகத்திற்கான நாளும் குறிக்கப்படுகிறது. வேதியர்கள் புடைசூழ புண்ணிய தீர்த்தங்கள் நிரம்பிய கலசங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்படுகிறது. பிறகு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்படுகிறது. பெரும் பக்தர்கள் கூட்டம் அந்த கும்பாபிஷேகத்தை கண்டு ஆனந்தம் அடைகிறது. கும்பாபிஷேகம் முடிந்ததும் அங்கே கோயில் கொண்டுள்ள சிவபெருமானின் திருமேனியை மிக அருகில் சென்று வழிபடுகிறார். இப்படி அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடப்பது போன்ற காட்சிகள் அவருக்கு கனவாக வருகின்றன. அப்போது அந்த கனவின் குறுக்கே ஏதோ ஒரு வித சத்தம் கேட்கிறது. கண்ணயர்ந்த விவசாயி சட்டென்று விழித்துக் கொள்கிறார். கண்களை திறந்து பார்த்தால் அவர் இருந்த இடத்தில் அவருக்கு மேலே அந்த பாழடைந்த மண்டபத்தில் கருநாகம் ஒன்று அவரை கொத்த தயாராக நின்றுட்டு இருக்குது. பதறி அடித்து எழுந்த விவசாயி அந்த கணமே அந்த பாழடைந்த மண்டபத்தில் இருந்து எழுந்து ஓடினாரு. அவர் அந்த மண்டபத்தை விட்டு வெளியேறியதும் கண்ணிமைக்கும் நேரத்துல அந்த மண்டபம் அப்படியே சரிந்து விழுந்தது. ஒட்டுமொத்த கட்டடமும் இடிந்து விழுந்து தரைமட்டமானது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார் அந்த விவசாயி. அந்த பாம்பு மட்டும் நம்மை எச்சரிக்காமல் இருந்தால் நம்மளுடைய நிலைமை என்னவாயிருக்கும்? அதை நினைத்து பார்த்த அவரது உடல் நடுங்கியது. கையில் கட்டியிருந்த கடிகாரத்தை பார்த்தார். மணி மிக சரியாக எட்டு மணி என்று காண்பித்தது. அந்த நேரத்தில் மழையும் விட்டிருந்ததால் நேராக வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். மறுநாள் காலையில் மறுபடியும் ஜோதிடரை பார்க்க போனார். அந்த விவசாயியை பார்த்தவுடனே அந்த ஜோதிடருக்கு இன்ப அதிர்ச்சி. நாம் தான் ஜோதிடத்தை தப்பாக கணித்து விட்டோமோ என்று நினைத்தவர் அது பற்றி அவர்கிட்ட கேட்பதற்கு பதிலா ஜோதிட சாஸ்திர நூல்களை இன்னும் துல்லியமா ஆராய்ந்து பார்க்கிறாரு. அவரது கணக்கு சரியாகவே இருந்தது. இப்படிப்பட்ட கண்டத்திலிருந்து ஒருவன் உயிர் தப்பிக்க வேண்டும் என்றால் ஒரு சிவன் கோயிலை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தது. ஓர் ஏழையால் அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய முடியாதே என்று நினைத்த ஜோதிடர் நேற்று ஏதாவது விசித்திரமாக நடந்ததா என்று அந்த விவசாயியிடம் கேட்டார். அப்போதுதான் அவர் நடந்த உண்மையை சொல்கிறார். அந்த பாழடைந்த கோயிலை கும்பாபிஷேகம் செய்வது போல கனவு வந்தது என்றும் அதன் தொடர்ச்சியாக அந்த பாழடைந்த மண்டபம் இடிந்து தரைமட்டம் ஆனதும் என்றும் சொல்றாரு. அப்போதுதான் ஜோதிடருக்கு எல்லா உண்மையும் புரிந்தது. தெய்வ பணி பற்றிய கற்பனையும் கனவும் கூட ஒருவருக்கு ஏற்பட உள்ள இடையூறுகளையும் துன்பங்களையும் போக்குகிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது இந்த கதை. நாம் மனதார செய்கின்ற தெய்வ காரியங்கள் கூட அந்த மரணத்தையே தள்ளி போடுகின்றன என்பதையும் நாம் இதன் மூலம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.